பெரியாழ்வாரோட மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி கண்ணன் குழல் ஊதுதல் பார்க்கலாமா? தேவர்களுக்கெல்லாம் தேவனான கண்ணன் எம்பெருமான் வேணுகானத்தை இசைக்க அதை கேட்டு பேரின்ப அதிர்ச்சியையும் பேரானந்தத்தையும் அடையும் தேவர்கள், முனிவர்கள், ஆய்ப்பாடி ஜனங்கள், பசுக்கள், பறவைகள், மரங்கள் எப்படி தன்னிலை இழந்து தங்கள் தொழில்களையும் செயல்களையும் மறந்து செயலற்று பிரமித்து நிற்கிறார்கள் என்பதை வர்ணிக்கும் விதமா இந்த பாசுரங்கள் அமைஞ்சிருக்கு. நம்ம இதை எப்படி வர்ணிக்கிறார் பெரியாழ்வாருங்கிறத பார்க்கலாமா? நாவலம் பெரிய தீவினில் வாழும் நங்கை மீர்கள், இது ஓர் அற்புதம் கேளீர். தூவலம்புருடைய திருமால் தூய வாயிற் குழல் ஓசை வழிய கோவலர் சிறுமியர் இளங்கொங்கை குதூகலிப்ப உடல் உள் அவிழ்ந்து எங்கும் காவலும் கடந்து கயிறு மாலை ஆகி வந்து கவிழ்ந்து நின்றனரே. ஜம்பூத்வீதம் என்ற மிகப்பெரிய தீவில் வசிக்கும் பெண்களே, ஒரு ஆச்சரியமான செய்தியை கேளுங்கள். சுத்தமான வலம்புரி சங்க திருக்கையில வைத்திருக்கும் ஸ்ரீமன் நாராயணனுடைய பவழ வாயினால ஊத பெற்று வரும் குழலோசையானது திருவாய்ப்பாடியில் இருக்கும் இடைப்பெண்களின் காதில் ஒலித்தவுடன் அவர்கள் தங்களின் உடலும் உள்ளமும் கண்ணனிடம் இழந்தவர்களாக காமத்தினால் மார்பகங்கள் புடைக்க காவல்களை மீறி அவனிடம் ஓடி வந்து கயிற்றில் கோத்த மாலை போல் அவனை சூழ்ந்து வெட்கத்துடன் தலையை கீழ் நோக்கி தொங்கவிட்டு நிற்கிறார்கள். இடவனர இடத்தோளோடு சாய்த்து இருகை கூட புருவம் நெறித்து ஏற குடவயிறு படவாய் கடை கூட கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது மடமயில்களோடு மாண்பினை போலே மங்கைமார்கள் மலர்கூந்தல் அவிழ உடை நெகிழ ஓர் கையால் துகில் பற்றி ஒல்கி ஓடு அரிகண் ஓட நின்றனரே. தன்னுடைய இடப்பக்க மோவா கட்டையை இடது தோள் பக்கமாக சாச்சு புருவத்தை நெரிச்சவாறு வயிற்றில் காற்றை நிரப்பி வயிறு குடம் போல் காட்சியளிக்க திருவாயை குவித்து கோவிந்தன் தன் இரு கைகளால் குழலை பிடித்து ஊத அக்குழலோசையை கேட்டவுடன் மயில் மான் போன்ற அழகிய தோற்றத்துடன் இருந்த பெண்களின் கூந்தல் அவிழ்ந்து புடவையும் உடலை விட்டு நழுவியது. அவர்கள் புடவையை ஒரு கையாலே பிடித்து சரி செய்தவாறே கண்ணனை காணும் துடிப்பில் கண்களை அங்குமிங்குமாக ஓடவிட்டு வெட்கத்துடன் நின்றார்கள். வானிலவரசு வைகுந்த குட்டன் வாசுதேவன் மதுரை மன்னன் நந்தகோவன் இளவரசு கோவலக்குட்டன் கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது வானிளம்படியர் வந்து வந்து ஏண்டி மனம் உருகி மலர்கண்கள் பணிப்ப தேனளவு செறி கூந்தல் அவிழ சென்னி வேர்ப்ப செவி சேர்த்து நின்றனரே. வானோர்களுக்கு அரசன், வைகுந்தத்தில் இருக்கும் நித்திய சூரியர்களுக்கு குழந்தை போல் இருப்பவன், வசுதேவரோட மைந்தன், மதுரை பட்டணத்தின் மன்னன், நந்தகோப வம்ச இளவரசன், இடையர் குல புதல்வன், இப்படியா இருக்கிற கோவிந்தன் என்று போற்றப்படுகிற கண்ணன் குழலை கொண்டு ஊதின போது சர்வலோக ஸ்திரீகள் அவனிடம் வந்தடைந்து மனதை பறிகொடுத்தவர்களாய் பூ போன்ற மிருதுவான கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுக்க தேனடர்ந்த தங்கள் கூந்தல்கள் அவிழ நெற்றி வேர்க்க பரவசத்துடன் குழலோசையை கேட்டவாறு ஸ்தம்பித்து நின்றார்கள். தேனுகன், பிலம்பன், காளியன் என்னும் தீப்பப்பூடுகள் அடங்க உழக்கி கானகம்படி உலாவி உலாவி கருஞ்சிறுக்கன் குழல் ஊதின போது மேனகையோடு திலோத்தமை, அரம்பை, உருப்பரிசியராவர் வெல்கி மயங்கி வானகம்படியில் வாய் திறப்பின்றி ஆடல் பாடல் இவை மாற்றினர்தாமே. கொடிய அசுரர்களான தேனுகன், பிரலம்பன், காளியன் இவர்களை புல் பூண்டுகளை களைவது போல அழிச்சு காடுகளில் தன்னிச்சையாக உலாவி திரியும் கருத்த மேனியையுடைய சிறுவன் கண்ணபிரான் குழலை பிடித்து ஊதின போது மேனகை, திலோத்தமை, ரம்பை, ஊர்வசி, அப்சரஸ் ஆகிய தேவலோக ஸ்திரீகள் கண்ணனின் அழகையும் ஓசையையும் கேட்டு மயங்கியவர்களாக, வெட்கம் கொண்டவர்களாக அவர்கள் வானுலகத்தில் நித்தியம் புரியும் ஆடல்களையும் பாடல்களையும் மறுபேச்சில்லாம தாமாகவே நிறுத்தி கொண்டார்கள். முன் நரசிங்கமது ஆகி அவுணன் முக்கியத்தை முடிப்பான் மூவுலகில் மண்ணரஞ்சும் மதுசூதனன் வாயிற் குழலின் ஓசை செவியை பற்றி வாங்க நன்னரம்பு உடைய தும்புருவோடு நாரதனும் தம் தம் வீணை மறந்து கிண்ணற மிதுனங்களும் தம் தம் கிண்ணறம் தொடுகிலோம் என்றனரே. முன்பு ஒரு சமயம் நரசிம்மனா அவதரிச்ச போது ஹிரண்யகசிபுன்ற அசுரனோட ஆதிக்கத்தை முடிச்சவனோ மூன்று உலகத்துல உள்ள அரசர்கள் தன்னை கண்டு பயப்படும்படி வைத்திருப்பவனான மதுசூதனன் கண்ணன் தனது பவழவாயில் குழலை வைச்சு ஊதின போது ஏற்பட்ட குழலின் ஓசையை நன்றாக கேட்ட நாரத தும்புரு முனிவர்கள் தங்களுடைய வீணையை மறந்தார்கள். அதேபோல் கிண்ணற மிதுனர்களும் அவர்கள் சதா வச்சிருக்கும் கிண்ணறம் என்ற வாத்தியங்களை இனி தொடமாட்டோம் என்றனரே. செம்பெருந்தடங்கண்ணன் திரள்தோழன் தேவகி சிறுவன் தேவர்கள் சிங்கம் நம் பரமன் இந்நாள் குழல் ஊத கேட்டவர்கள் எடர் உற்றனர் கேளீர். அம்பரம் திரியும் காந்தர்ப்பரெல்லாம் அமுதகீத வளையால் சுருக்குண்டு நம் பரம் அன்று என்று நாணி மயங்கி நைந்து சோர்ந்து கைமறிந்து நின்றனரே. பெரிய சிவந்த கண்களையும் திரண்ட தோள்களையும் உடைய தேவகியின் அருமை மைந்தன் தேவர்களுக்கு சிம்மம் போன்றவன் நம்பெருமான் கண்ணன் என்று குழலை ஊதுகையில் அந்த இனிமையான குழலோசையை கேட்டவர்கள் படும் அவஸ்தையை கேளுங்கள். வானில் உலாவும் கந்தர்வர்கள் அனைவரும் அந்த இனிமையான குழலோசை என்னும் வலையில் அகப்பட்டு இனி பாடும் சுமை நமக்கெதற்கு என்று வெட்கி தன்னிலை மறந்து புத்தி பேதளித்து உடல் சோர்வுற்று கை கட்டி நின்றார்கள். புவியுள் நான் கண்டது ஓர் அற்புதம் கேளீர். பூணி மேய்க்கும் இளங்கோவலர் கூட்டத்து அவையுள் நாகத்து அணையான் குழல் ஊத அமரலோகத்து அளவும் சென்று இசைப்ப அவியுணா மறந்து வானவரெல்லாம் ஆயர்பாடி நிறைய புகுந்து ஏண்டி செவியுள் நாவின் சுவை கொண்டு மகிழ்ந்து கோவிந்தனை தொடர்ந்து என்றும் விடாரே. இந்த பூமியில நான் பார்த்த ஓர் அதிசயத்தை கேளுங்கள். பசுக்களை மேய்க்கும் இடை சிறுவர்கள் குழுமி இருந்த இடத்தில் பாம்பின் மேல் துயில் கொள்ளும் கண்ணபிரான் குழலை ஊத அந்த கானம் தேவலோகம் வரை சென்றடைந்து அங்குள்ள தேவர்களெல்லாம் ஹவிசு உணவு உட்கொள்வதை மறந்தவர்களாக ஆயர்பாடி முழுவதும் வந்திறங்கி ஆக்கிரமித்தவர்களாய் அந்த இன்னிசை ரசத்தை தங்கள் செவியால் உட்கொண்டு களிப்புற்று கோவிந்தனை எக்காலமும் விட மனமில்லாமல் அவன் பின் சென்றனரே. சிறுவிரல்கள் தடவி பரிமாற செங்கண் கோட செய்யவாய் கொப்பளிப்ப குருவையர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடு ஊதின போது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கி செவியாட்ட கில்லாவே. தன்னுடைய சிறிய கை விரல்களால புல்லாங்குழல் துவாரங்களை தடவி கொண்டும் செந்நிற கண்களை கோணலாக செய்து கொண்டும் செம்பவழ வாயை குவிழ்த்தும் முத்து போல் வியர்த்த புருவங்களை மேல் நோக்கி வளைத்தும் கோவிந்தன் குழலை கொண்டு ஊதின போது பறவை கூட்டங்கள் தங்கள் கூடுகளை விட்டு வெளியில் வந்து கண்ணனை சூழ்ந்து காடுகளில் வெட்டி விழுந்த மரக்கிளைகள் போல் தன்னிலையற்று கிடந்தன. பசு கூட்டங்களோ தங்கள் கால்களை பரப்பி தலைகளை தொங்கவிட்டு காதுகளை அசைக்காமல் குழலோசையால் மெய்மறந்து நின்றன. திரண்டு எழுதழை மழைமுகில் வண்ணன் செங்கமல மலர்சூழ் வண்டினம் போலே சுருண்டு இருண்ட குழல் தாழ்ந்த முகத்தான் ஊதுகின்ற குழல் ஓசை வழியே மருண்டு மான்கணங்கள் மெய்க்கை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழிசோர இரண்டும் பாடும் தொலுங்கா புடைபெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே. மழை மேகம் திரண்டு எழுந்தார் போன்ற காட்சி அளிப்பவனோ செந்தாமரை பூவில் கருவண்டுகள் மொய்ப்பது போல் அவனுடைய திருமுகத்தில் சுருள் கூந்தல் தாழ்ந்து அசைய கண்ணபிரான் ஊதுகிற குழலோசையை கேட்ட மான் கூட்டங்கள் மதிமயங்கி மேய்ப்பதை மறந்து ஏற்கனவே வாயில் கவ்வின புல்லும் வாயின் ஓரமாக வெளியே நழுவி விழ முன்பின் பக்கங்களில் அடி வைத்து நகராமல் சுவரில் எழுதின சித்திரம் போல அசையாமல் நின்றன. கருங்கண் தோகை மயிர்பீலி அணிந்து கட்டி நன்கு உடுத்த பீதக ஆடை கருங்கல உருவின் ஆயர் பெருமான் அவனொருவன் குழல் ஊதின போது மரங்கள் நின்று மதுதாரைகள் பாயும், மலர்கள் வீழும், வளர் கொம்புகள் தாழும், இறங்கும் கூம்பும் திருமால் நின்ற நின்ற பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே. கருநிற கண் கொண்ட மயில் தொகை இறகுகளை தனது திருமுடியில அலங்கரிச்சவனா நன்றாக சாத்தின பீதாம்பரத்தோட அழகான ஆபரணங்களை அணிஞ்ச திருமேனியோட கூடின எம்பெருமான் குழலை பிடித்து ஊதின போது அங்குள்ள மரங்கள் திருமால் நின்ற பக்கம் பார்த்து மது நிறைந்த மகரந்தங்களை பெருக்கின, மலர்களை அர்ச்சனை செய்வது போல விழச் செய்தன. மேல் நோக்கி வளரும் கிளைகளை தாழ செய்து கைகூப்பி வணங்கின மாதிரி இருந்துதான். குழல் இருண்டு சுருண்டு ஏறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோமளவாயில் குழல் முழஞ்சுகளின் ஊடு குமிழ்த்து கொழித்து இழிந்த அமுத புனல் தன்னை குழல் முழவம் விழும்பும் புதுவை கோன் விட்டுச்சித்தன் விரித்த தமிழ் வல்லார் குழலை வென்ற குளிர் வாயினராகி சாதுகோட்டியின் கொல்லப்படுவரே. சுருண்ட கருத்த திருமுடியுடைய கோவிந்தன் தன்னோட அழகிய வாயில் குழலை வச்சு ஊத அக்குழலின் துளையிலிருந்து கிளம்பிய அமிர்த நீர்த்திவளைகளுடன் கூடிய குழலோசைக்கு ஒப்பாக ஸ்ரீவில்லிபுத்தூரின் தலைவனான பெரியாழ்வாரால் அருளி செய்த இந்த தமிழ் பாசுரங்களை ஓதவல்லவர்கள் குழலோசையை வெல்லும் இனிய பேச்சு திறன் பெற்று சாதுக்களில் ஒருவராக திகழ்வர் என்று பல ஸ்ருதியோட ஆழ்வார் பாசுரங்களை முடிக்கிறார்.